என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரம், மகிழ்ச்சி. உங்க அனைவருக்கும் நன்றி. அப்பாவுக்கு அதை விட கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு 2-3 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னுடைய மருமகள் தாய்லாந்துக்கு யோகாவுக்கு போட்டியில கலந்துக்கிறதுக்கு போயிருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க சார். உண்மையிலேயே இது குறுகிய காலத்துல நடைபெற்ற போட்டி. அவ ட்ரைனிங் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் இருந்தது. அது எல்லாமே மீறி தாய்லாந்துக்கு போனாங்க. இப்ப மிகப்பெரிய வெற்றி. உண்மையிலேயே முடிப்பூண்டியிலேருந்து போன 3 குழந்தைங்களும் பரிசு வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா ஒரு கிராமத்துல இருந்து யோகா போட்டிக்கு வெளிநாட்டுக்கு போய் அங்க பரிசு வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த நம்பிக்கையும் உத்வேகத்தையும் கொடுத்த அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா எங்க மருமகளை பத்தி நிறைய பேர் என்னோட பழைய வீடியோலாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க எல்லாருமே அவருடைய பேச்சை கேட்டிருப்பாங்க. அவ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறா, உலக சாதனையே பண்ணியிருக்கிறா. யோகாவில அவ்வளோ திறமை வாய்ந்தவ. இந்த முறை வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறா. அடுத்த முறை தங்க பதக்கம் வாங்குவா. ஒவ்வொரு வெற்றியும் அவளுக்கு பாபா கொடுப்பாரு. அவ என்ன பண்ணான்றதை அந்த வீடியோல பாருங்களேன், எவ்வளோ கஷ்டம். அது எல்லாத்தையும் அவ செஞ்சு ஒரு பயம் இல்லாம இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த தரங்கிணி அவளுக்கும் அவளை பெற்ற தாய் தந்தையருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதற்காக பிரார்த்தனை பண்ண சாய் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவளை பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பா. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். வெற்றி கோப்பையோடு அவ நிற்கிறத பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்பாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. கண்டிப்பாக இவள் மேலும் பல வெற்றிகளை குவித்து இந்தியாவுக்கு பெருமை தேடித்தர வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். சாயப்பா நம்ம கூட இருந்து அவளை வழி நடத்தணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். அவள் என்ன வீடியோ செஞ்சா என்றதை நீங்கள் பாருங்கள். சுருக்கமாக எடுத்துருக்குறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம் அது.